ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டி பையனுக்கு வந்துட்டு தொட்டில் எடுக்க போகிறோம்.
ஆமாம், அன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஸோ எல்லாருமே கிளம்பிட்டோம். ஆட்டோவில் தான் போகிறோம். ஆட்டோ வந்துட்டு அத்தோவில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாமா கடைக்கு போயிருக்காங்க. குட்டி பையன் தான் தூங்கிட்டு இருக்கான். இதுதான் அவனுக்கு எல்லாமே கொண்டு போவோம். ஸோ நம்மளும் அப்படியே கிளம்பிடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு தேவையானதெல்லாம் வாங்கலை. நீங்கள் டிசைன்லாம் பண்ணணும்ல பேர் வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வேறு பார்க்கணும். ம் பார்க்கலாம். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. ம் ம் இதுதான் சுபா வீடு. சங்கரன்கோயிலில் இருக்குது. ஸோ தம்பிக்கு வந்து தொட்டில் வந்து பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். சங்கரன்கோயிலில் இருக்குது. நெக்ஸ்ட் பேபி நெக்ஸ்ட் கடை பேர் பேபி நெக்ஸ்ட்டு. இங்கே தான் பார்க்க வந்திருக்கோம். குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்கு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. தொட்டில் வந்துட்டு இந்தா தொட்டில் வந்து இதான் எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல்லாக செலிப்ரேஷனுக்காக வாங்கிட்டுருக்கோம் பொருளெல்லாம். இதுதான் சூப்பர் மார்க்கெட்டு கூப்பிட்டு வந்தால் இங்கே பர்த்டேக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இந்த ராக்கில் இருக்குது, இதுலேயும் இருக்குது. பர்த்டேக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இது.
ஆமாம், இது வேண்டாம்டா, இது போதும்ல.
இது வேண்டாம்,
இது வேணுமா?
இங்கே எடுப்பியா?
ம், இங்கே தான்டா எப்பவுமே எடுப்பேன். துர்கால் வளர்ப்ப கொண்டு வருவேன். பென்சில் இருக்கா? க்ரீன் கலரு வேறு எதுவுமே இல்லையா? க்ரீன் பென்சில் சேர்ந்து வருமா?
ஒரு வேலையாக ஸ்டூடியோவுக்கு வந்தோம். முடிஞ்சுது. ஸோ ஃபைனலாக பப்ஸு, அப்புறம் ரோஸ் மில்க்கு. சங்கரன்கோயில் திவ்யாவில் இது ஃபேமஸாக. ஸோ அதை குடிச்சிட்ருக்கோம். சாரி கைஸ், கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் சாப்பிட்டுட்டேன்.
ஆட்டோல எனக்கு
ஸோ எல்லாமே வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். கோயில் வாசலுக்கு முன்னாடி என்ன, அவ்வளோதான், கிளம்பியாச்சு. கடைசியாக வீட்டுக்கே வந்தாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னென்னா வீட்டை சுற்றி வீடே இல்லை, சரி கரெக்டாக காமிங்கன்னு. வீட்டை சுற்றி வீடே இல்லை தான். கரெக்டாக காமிச்சாலும் வீட்டை சுற்றி வீடே கிடையாது. அதான் பார்க்குறீங்க. அந்த உள்ளே தெரியுதா வேப்ப மரமாக, அதுதான் சுப்பாவோட வீடு. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கும். இங்கே தான் இதான் சுப்பாவோட வீடு. ஸோ ஃபைனலாக வீட்டுக்கே வந்தாச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால் நான் ஒரு சுற்றி சுற்றி காமிச்சிருப்பேன். இதோ ஓகே, பாய்.